பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிக்கு ஆதரவாக பதிவிட்ட பிரபல நடிகர், நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க கார்த்து. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறேன். My V3 ஆட்ஸா, my V3 ஆட்ஸ்னு ஒரு ஆப்புங்க. இந்த ஆப்பை முன்னாடி எல்லாம் தெரிஞ்சுக்காம கூட இருந்திருக்கலாம். கடந்த 2 நாட்கள்ல இதை பத்தி செய்திகள் உலாவிக்கிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா அந்த ஆப்பை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கும். இந்த செயலி வந்து நீங்க விளம்பரம் பார்த்தா உங்களால லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும் என்று ஆசீர்வாதத்தை கூறி மக்களை ஏமாற்றுகிறது என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்கிறாங்க. இதன் பேரில அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளரை கூப்பிட்டு காவல் நிலையத்துல விசாரணைக்காக அழைச்சிருக்கிறாங்க. உங்க மேல தவறு இருக்கு, தவறு இல்லை, எல்லாம் அடுத்த கட்ட விஷயம். ஆனால் அவர் காவல் நிலையத்திற்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனத்துல ஒரு 50,000 பேர் ஒரு நிறுவனத்துல இந்த மாதிரி எம்எல்எம்ல இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா ஒரு 5,000 பேராவது அதுல ஆதாயம் அடைந்தவர்கள் இருப்பாங்க. அப்படியாக இந்த நிறுவனத்தின் மூலமாக ஆதாயம் அடைந்தவர்கள் அத்தனை பேருக்கும் தொடர்பு கொண்டு அந்த இடத்துல திரட்டி இருக்கிறாரு. அந்த இடத்துல அதனால மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டு இருக்கு. இந்த செய்தி எல்லாருமே நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க. எங்க எம்எல்எம் நிறுவனம் என்பது நீதியின்படியும் நியாயத்தின்படியும் நடக்கக்கூடிய நிறுவனம், எங்க மேல இது மாதிரி பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறாங்க என்பது போல அவர்கள் வாதிட அப்படியான கூட்டத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி சொல்வது என்னன்னா, இந்த எம்எல்எம் நிறுவனம் எப்படியாகத்தான் முதல்ல தொடங்குறாங்க, அதன் பின்பாக பல லட்சம் கோடியை சுருட்டிக்கிட்டு ஓடிடுறாங்க. இதுக்கு நம்ம பல நிறுவனத்தை நம்ம காட்ட முடியும். உதாரணத்துக்கு இப்பயே சிக்கிருக்கிற ஆருத்ரா நிறுவனம், இது பெரிய சிக்கல்ல ஓடிட்டு இருக்கு. இது மாதிரி மாசத்துக்கு ஒரு நிதி நிறுவனம் அப்படியாகத்தான் இருக்கு. இதுல இந்த நிறுவனத்துல ஏறத்தாழ 50 லட்சம் பேர் இணைஞ்சிருக்கிறதா அவங்கதான் சொல்றாங்க. அந்த 50 லட்சம் பேர்ல குறைஞ்சபட்சம் 5 லட்சம் பேர் ஆதாயம் அடைகிறவர்களா இருந்தாலும் மிச்சம் இருக்கக்கூடிய 45 லட்சம் பேர் அதுல ஏமாற்றம் அடைகிறாங்களா தான் இருக்கிறாங்க. இந்த நிதி நிறுவனம் என்பது மக்களை சோம்பேறிகளாக்கி அவர்களிடமிருந்து பணத்தாசை அவர்களுக்கு அளித்து பணத்தை கறக்கிற நிறுவனமா இருந்துகிட்டு இருக்கு என்பதால தடை செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல அந்த உரிமையாளர் இவ்வளவு கூட்டம்லாம் கூட்டி பரபரப்பை ஏற்படுத்தின போலீசார்கள் நேற்றைய தினம் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவர் மீது 3 பிரிவுகளில் வழக்கு சுமத்தி அவரை வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க அவர் மீது. இந்த நிலையில பிரபல நடிகர் சதுரங்க வேட்டை புகழ் நடராஜ் அவர் சொன்னாதான் இதுல கரெக்டா இருக்கும். சதுரங்க வேட்டை திரைப்படம் இப்படியான விஷயங்களை தான் பேசுச்சு. இன்னைக்கு அந்த சதுரங்க வேட்டையினுடைய நடிகர் நட்ராஜ் அவர்கள், நட்டி என்கின்ற நட்ராஜ் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாருங்க. சொன்னா கேளுங்க, அப்புறம் உங்க இஷ்டம். புரியுதுங்களா? இந்த படத்தை போட்டு சொன்னா கேளுங்க, அப்புறம் உங்க இஷ்டம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் சொல்றதை கேளுங்க ஐயா, ஏமாந்துடாதீங்க. அப்புறம் மீறி நீங்க கேட்பீங்க அப்படின்னா ஏமாந்துட்டு போங்க, அது உங்க இஷ்டம் என்பது போல பதிவிட்டு இருக்கிறாருங்க. எது எப்படியோ மக்கள் தான் திருந்தணும்.